Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்தர், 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 மூவுலகின் தேவனாயிருக்கிற ஆண்டவர், வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறது அப்பா. உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசன்னா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா பிதாவே, நல்ல நாளுக்கும் நல்ல வேளையிலும் ஆண்டவரே எங்களை உம்முடைய திருப்பிரசன்னத்திலே அமர்த்தும்படியாக நீர் எங்களை இந்த வேளையில பரிசுத்தப்படுத்தி விட்டதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. பரிசுத்தப்படுத்தப்பட்ட நாங்கள் ஆண்டவரே உம்முடைய வல்ல அரவணைப்பிலே இருந்து கிருப பண்ணுங்க ஆண்டவரே. சீனாய் மலையின் பிரசன்னம், ஒரேபு மலையின் பிரசன்னம், தாபோர் மலையின் பிரசன்னம், மேல் வீட்டறையின் பிரசன்னம், சாலமோன் ராஜா கட்டின தேவாலயத்தின் மீது இறங்கி இருந்த பிரசன்னம், பெத்தேலிலே யாக்கோபோடு கூட இடைப்பட்ட பிரசன்னம், சிங்க குகையிலே தானியேலோடு உண்டாயிருந்த பிரசன்னம், சாத்ராக் மேஷாக் அப்தனகேவோடு எரிகிற சூளையிலே காணப்பட்டிருந்த பிரசன்னம், பெத்தேலிலே யாக்கோபோடு கூட இடைப்பட்டிருந்த பிரசன்னம் ஆண்டவரே. அப்பா, இந்த வேளையிலும் எங்களை நிறைக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. இறைவாக்கினர்களோடும் தீர்க்கதரிசிகளோடும் அரசர்களோடும் நீதிபதிகளோடும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடும் உண்டாயிருந்த பிரசன்னம் ஆண்டவரே. செங்கடலை பிளந்ததும் யோர்தானை நிறுத்தினதும் எரிகோவை தகர்த்தினதுமான பிரசன்னம் ஆண்டவரே. அப்பா, எங்களை நிறைக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. உடன்படிக்கை பேழைக்குள்ளாய் காணப்படுகிற பிரசன்னம், மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே உண்டாயிருக்கிற பிரசன்னம் அப்பா, இந்த வேளையிலும் எங்களை நிறைக்கிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அந்த பிரசன்ன நிறைவிலிருந்து நாங்கள் உமக்கு நன்றிகளை செலுத்துகிறோம் ஆண்டவரே. உண்ண நல்ல உணவு தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. உடுக்க நல்ல உடை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. தங்க நல்ல உறைவிடம் தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. புத்தியில தெளிவை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. சரீரத்திலே பலனை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. மனதில மகிழ்ச்சியை கட்டளையிட்டு இருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. வீட்டிலே நிறைவை கட்டளையிட்டு இருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. குடும்பத்திலே சமாதானத்தை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. வெளியில மகிழ்ச்சியை கட்டளையிட்டு இருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. வேலையில மகத்துவத்தை கட்டளையிட்டு இருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. வெளியிலும் மேன்மையை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. அப்பா, நீர் இப்படி எங்களுக்கு நன்மைகளாய் நன்மைகளாய் செய்து வருகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி, அப்பா நன்றி, அப்பா நன்றி, அப்பா நன்றி, அப்பா நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்தரிக்கிறோம்.
நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஆமென் ஆண்டவரே. அப்பா, நீர் உம்முடைய வலக்கரத்தினாலே எங்களை தாங்குகிறீங்க. நன்றி ஆண்டவரே. உம்முடைய அன்பினாலே எங்களை தாங்குகிறீங்க. நன்றி ஆண்டவரே. அதனாலே நாங்கள் ஆவியிலே உண்மையாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அதனாலே ஆவியிலே உண்மையாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, தினம் தினம் அல்லேலூயா என்று சொல்லி எஸ் ஜெயக்கொடி எழுப்புகிறோம். நன்றி ஆண்டவரே. தினந்தோறும் தினம் தினம் ஜெயக்கொடி எழுப்புகிறோம். நன்றி ஆண்டவரே. எஸ், நீர் எங்களை விட்டு விலகுகிறதில்லை, நீர் எங்களை கைவிடுகிறதில்லை. நீர் எங்களை காண்கின்ற தேவன், எங்களை கண்மணி போல காத்து நடத்துகிறீங்க. நன்றி ஆண்டவரே. நீதியின் வலக்கரத்தாலே என்னை தாங்குகிறீர் அன்பினாலே. நீதியின் வலக்கரத்தாலே என்னை தாங்குகிறீர் அன்பினாலே. ஆவியில் உண்மையாய் ஜெபிக்கின்றேன், ஆவியில் உண்மையாய் ஜெபிக்கின்றேன். தினம் ஹல்லேலூயா என்று சொல்லி பாடுகிறேன். தினம் ஹல்லேலூயா என்று ஆர்ப்பரிக்கின்றேன். நீர் என்னை விட்டு விலகுவதில்லை, நீர் என்னை என்றும் கைவிடுவதில்லை. நீர் என்னை விட்டு விலகுவதில்லை, நீர் என்னை என்றும் கைவிடுவதில்லை. நீர் என்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் என்னை காக்கின்றீர். நீர் என்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல காக்கின்றீர். நீர் என்னை விட்டு விலகுவதில்லை, நீர் என்னை என்றும் கைவிடுவதில்லை. ஆமென் ஆண்டவரே. நீதியின் வலக்கரத்தாலே என்னை தாங்குகிறீர் அன்பினாலே. ஆமென் ஆண்டவரே. நீர் என்னிடத்திலே நீதியாய் செயல்படுகிறீர் ஆண்டவரே. ஆனாலும் உம்முடைய அன்பினாலே எங்களை தாங்கி நடத்துகிறீங்க. நன்றி ஆண்டவரே. உம்முடைய நீதியின் வலக்கரம் ஆண்டவரே எங்களை அன்பினாலே தாங்கிற்று ஆண்டவரே. அது நீதியும் அன்பும் நிறைந்ததாய் இருக்கிறது ஆண்டவரே. எவ்வளவு தூரத்திற்கு அது நீதியை பிறப்பிக்கிறது ஆண்டவரே, அவ்வளவு தூரத்திற்காய் ஆண்டவரே, அதை விட அதிகமாய் ஆண்டவரே அன்பினாலும் எங்களை தாங்குகிறது. நன்றி ஆண்டவரே. நீதியின் வலக்கரத்தாலே அன்பினாலே எங்களை தாங்குகின்றீரே. நீதியின் வலக்கரத்தாலே தாங்குகிறீர் அன்பினாலே. ஆவியில் உண்மையாய் ஜெபிக்கின்றேன். ஆமென் ஆண்டவரே. உம்மிடத்திலே நாங்கள் பேசுகிறது எல்லாம் ஆண்டவரே உள்ளத்தின் வெளிச்சம் ஆண்டவரே. எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரே, என் சிந்தனைகள் சிதறி போனாலும் ஆண்டவரே, வார்த்தைகளை சொல்லும் பொழுதெல்லாம் ஆண்டவரே உணர்ந்து சொல்லும்படியாய் வாஞ்சிக்கிற அந்த ஆவியிலே உண்மையாய் ஆண்டவரே. எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. பேசுகிற வார்த்தையெல்லாம் ஆண்டவரே உம்மிடத்திலேயே பேசுகிறோமே ஆண்டவரே. இந்த வேளையிலும் ஆண்டவரே உளறுகிறதும் உம்மிடத்திலே உளறுகிறோம் ஆண்டவரே. பேசுகிறதும் உம்மிடத்திலே தான் பேசுகிறோம் ஆண்டவரே. உம்மிடத்திலே இப்படி பேசிக் கொண்டிருக்கிற பொழுதும் ஆண்டவரே சிந்தனை தவறி போனாலும் ஆண்டவரே தேவரீர் எங்களை இழுத்து கொண்டு வந்து ஆண்டவரே உண்மையிலே ஆவியாய் ஆண்டவரை ஜெபிக்க பண்ணுகிறீங்களே. நன்றி ஆண்டவரே. ஆவியில் உண்மையாய் ஜெபிக்கின்றேன். ஆமென் ஆண்டவரே. அல்லது ஆண்டவரே ஆவியிலே உண்மையாய் ஜெபிக்க வாஞ்சையாய் இருக்கிறோம் ஆண்டவரே. ஆவியில் உண்மையாய் ஜெபிக்கின்றேன். தினம் அல்லேலூயா என்றே ஆர்ப்பரிக்கின்றேன். தினம் அல்லேலூயா என்றே ஆர்ப்பரிக்கின்றேன். தினம் அல்லேலூயா என்று நான் ஆர்ப்பரிக்கின்றேன். நீர் என்னை விட்டு விலகுவதில்லை. ஆமென் ஆண்டவரே. நீர் என்னை என்றும் ஒரு காலும் கைவிடுகிறது இல்லை.
நீர் என்னை விட்டு விலகுவதில்லை. விலகுகிறதே இல்லை ஆண்டவரே. நீர் விலகினால் நாங்கள் ஜீவனோடு இருக்க மாட்டோம் ஆண்டவரே. Yes Lord, that's the truth. Yes Master. ஆமென் ஆண்டவரே. நீர் எம்மை என்றும் கைவிடுவதில்லை. எஸ் லார்ட், நீர் எங்களை எப்பொழுதும் காண்கின்ற தேவனாய் இருக்கிறீங்க ஆண்டவரே. எங்களுக்குள்ளே இருந்து எங்களை காண்கிறீங்க ஆண்டவரே. எங்களுக்கு புறத்தை இருந்தால் கூட ஆண்டவரே, உம்முடைய கண்களுக்கு நாங்கள் எங்கேயாவது மறைந்திருப்போம் ஆண்டவரே. நீர் எங்களுக்குள்ளே இருக்கிறதினாலே ஆண்டவரே, நீர் என்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் என்னை காக்கிறீர். ஆமென் ஆண்டவரே. நாங்கள் எங்களை காக்கிறதை காட்டிலும் ஆண்டவரே, நீர் எத்தனை அளப்பரிய விதமா எங்களை காத்திருக்கிறீர் என்று ஆண்டவரே. எஸ் லார்ட், நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட், நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட், நன்றி ஆண்டவரே. எஸ் ஹோலி லார்ட், நன்றி ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே. எஸ் ஹோலி லார்ட், நன்றி ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே. நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எஸ் ஹோலி லார்ட், நீர் என்னை விட்டு விலகுகிறதே இல்லை. நீர் எங்களை விட்டு கைவிடுகிறதே இல்லை ஆண்டவரே. எஸ் ஹோலி லார்ட், நன்றி ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Yes. A reading from the book of Prophet Jeremiah, chapter 15, verse 5. You have rejected me, says the Lord. You are going backward. So I have stretched out my hand against you and destroyed you. I am weary of relenting. ஆண்டவர் கூறுவது, நீ என்னை புறக்கணித்து விட்டாய், என்னை கைவிட்டு ஓடிவிட்டாய். எனவே உன்னை அழிப்பதற்கு என் கையை உனக்கு எதிராய் நீட்டினேன், இரக்கம் காட்டி சலித்து போனேன். Yes, Holy Master, it's true that we have rejected you honestly, unknowingly, Lord. Intentionally, no, I dare doing it. Yes, Lord.
I never thought about, even we unintentionally do that, Lord. Sometimes we have rejected your ways, we have rejected you. You would very well say that we have forgotten you, Lord. Yes, we have forgotten to remember you. Whatever we do and whatever that we speak, we have forgotten to remember you, Lord. And of course, because of that, we have gone backward. Yes, Lord. And because of this, you have stretched your hands against us. Actually, Lord, as we have gone away from you, it seems that your hands are stretched against us. But it has been never so, because by your nature you cannot be. But it's our feeling that you have stretched your hand against us. And that's true from our perspective. And this is true from your perspective and your way of behaving to any human being. Yes, Lord, pardon us for those moments so that we will never feel that you have stretched your hands against us. And I am sure even if you destroy us, and definitely you will mold us far better than our previous life. Therefore, Lord, I raise my hands unto thy mighty hand, along with those who listen to this simple message in prayer. Lord, leave us not, destroy us not, instead, Lord. Okay, no problem, Lord, destroy us and mold us that we may become just like you. In the precious name of the Lord and Savior, we ask and pray. Amen. நாங்கள் உம்மை புறக்கணிக்கவில்லை ஆண்டவரே. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நான் அதை செய்கிறதில்லை, அதை செய்கிறதற்கான திராணியும் என்னிடத்தில் இல்லை ஆண்டவரே. நீர் இல்லை என்று சொன்னாலே என்ன ஆகும் என்று நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு ஆண்டவரே மனசு சோர்ந்து போகிறது ஆண்டவரே. ஆங்கிலத்திலே okay, no problem, you destroy us என்று சொன்ன பொழுது ஆண்டவரே எதுதெல்லாம் நடந்து விடுமோ என்கிற பயத்திலே ஆடிப்போய் நிற்கிறோம் ஆண்டவரே. அவ்வளவுதான் ஆண்டவரே எங்களுடைய தைரியம் எல்லாம் ஆண்டவரே. ஆனாலும் உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி தருகிறோம் ஆண்டவரே.
Yes Lord, yes Lord. நீர் எங்களை வணைந்து கொள்ளுங்கப்பா. எங்களுக்கு அறியாமலே நீர் எங்களை வணைந்து கொள்ளுங்க ஆண்டவரே. Yeah, that's right. ஆமென் ஆண்டவரே. நாங்கள் வணையப்படுகிறோம் என்று தெரியாமலே நீர் எங்களை வணைந்து கொள்ளுங்க ஆண்டவரே. Yes Lord. அப்பொழுது நீங்க வணைகிறதும் எங்களுக்கு சுகமாய் மாறி போகும் ஆண்டவரே. Yes Holy Lord. எங்களை உச்சிதமாய் ஆண்டவரை வணைந்து கொள்ளுங்க ஆண்டவரே. உமக்கு பிரியமான பாத்திரமாய் எங்களை மாற்றி விடுங்க ஆண்டவரே. நாங்கள் உம்மை புறக்கணிக்கவில்லை, புறக்கணிக்க மாட்டோம். Yes Lord. நாங்கள் உம்மை புறக்கணித்தால் வாழ்வடைய மாட்டோம், வாழ்வோடு இருக்க மாட்டோம், வாழ மாட்டோம் ஆண்டவரே. Yes Lord. தயவாய் நீர் எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. எஸ், உம்முடைய கரத்தில் எங்களை முற்றிலுமாய் தாழ்த்தி தருகிறேன் அப்பா. வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். Yes Lord. ஆமென் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி, நன்றி அப்பா. அப்பா, இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே எங்க எல்லோரும் உம்முடைய கரத்திலே தந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகள், தாரமாய் தந்திருக்கிற மனைவி, எங்களுடைய பெற்றோர்கள், உடன் பிறப்புகள், அவர்களுக்கு உண்டாயிருக்கிறவர்கள் அத்தனை பேரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் எங்களை பரிசுத்தப்படுத்தி உம்மை விட்டு விலகாதிருக்கிற கிருபையை அப்பா நீர் எங்களுக்கு தருகிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய பெற்றோரின் உடன்பிறப்புகள், அவர்களுக்கு உண்டாயிருக்கிறவர்கள், அவருடைய சந்ததிகள் அத்தனை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக, பலப்படுத்துவீராக ஆண்டவரே. உற்றார் உறவினர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உடன் உழைப்பாளர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். சுற்றி இருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உற்ற நண்பர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பார்க்கிற, சந்திக்கிற, பழகுகிற அப்பா எல்லா பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. எந்த மார்க்கத்தானாயினும் எந்த மதத்தானாயினும் எம்மொழி பேசினும் ஆண்டவரே சகலரையும் ஆண்டவரை ஆசீர்வதிக்கிற தேவனாய் நீர் இருக்கிறதினாலே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நீங்க பலப்படுத்துகிறதினாலே நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் தங்கியிருக்கிற இந்த தேசத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். சொந்த தேசத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பிள்ளைகள் தங்கியிருக்கிற தேசங்களை உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுடைய பிறந்த மண்ணை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நிலங்களையும் தேசங்களையும் ஆளுகை செய்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அவருடைய குடும்பங்கள் ஆண்டவரே, நிலங்களிலே தங்கியிருக்கிற சுதேசிகள், விதேசிகள், பரதேசிகள், ஜீவராசிகள் என அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்.
தேவரீர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறதுனால நன்றி ஆண்டவரே. தேவரீர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறதுனால நன்றி ஆண்டவரே. அப்படி நீங்க ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பலப்படுத்துகிறதுனாலே நன்றி ஆண்டவரே. அப்பா நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. அப்பா எங்களுடைய சபைக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை ஆராதிக்க கூடி வருகிற ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்மை காண வேண்டும் என்று உம்மை ஆராதிக்க வேண்டும் என்று வருகிற எல்லா பிள்ளைகளையும் ஆண்டவரே அப்பா உம்முடைய கரத்திலே தந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் அவர்களை நடத்துகிற வழிகாட்டிகள் ஆண்டவரே, வழிகாட்டுகிற குழுமம் ஆண்டவரே. அப்பா ஒவ்வொரு வழிபாட்டு குழுக்களையும் அனைத்தனையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் பரிசுத்த குலமாய் மாற்றுவீராக. தேவரீர் பரிசுத்த குலமாய் மாற்றுவீராக. உம்முடைய கண்களுக்கு நாங்கள் பரிசுத்தம் என சபையாய் பட தேவரீர் கிருபை பண்ணுவீராக. எங்களோடு ஆராதித்த பிள்ளைகள் ஆண்டவரே, எங்களை வளர்த்த ஆவிக்குரிய தகப்பன்மார் ஆண்டவரே, அப்பா உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க ஆண்டவரே. உம்முடைய நன்மை தனங்களினாலே நிரப்புகிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எங்களிடத்திலே ஜெப விண்ணப்பங்களை தந்து கேட்டிருக்கிற எல்லா பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஏற்ற வேளையில நீங்க நல்ல பதிலை தருகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. நீர் நல்ல பதிலை தந்து ஆண்டவரே அவர்கள் எல்லாம் தேற்றி விட்டதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. ராஜாவே நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எஸ் ஹோலி லார்ட், ஆமென் ஆண்டவரே. நாங்கள் ஜெபிக்கிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, எங்களுக்காய் ஜெபிக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, எஸ் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. ஜெபிக்க தெரிந்தும் வாய்ப்பில்லாதிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபிக்க தெரிந்தும் பின்மாற்றத்திலே காணப்படுகிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபிக்க தெரிந்தும் ஜெபிக்க முடியாதபடி இருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபிக்கவே தெரியாத பிள்ளைகள் ஆண்டவரே, யாராவது எங்களுக்காக ஜெபிக்க மாட்டார்களா என்று கதறுகிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபம் என்றால் என்னவென்றே தெரியாதிருக்கிற எல்லா பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் பிள்ளைகளை தாங்குவீராக ஆண்டவரே, பலப்படுத்துவீராக ஆண்டவரே. அவர்களை உம்முடைய வல்லமையினாலே தாங்கி ஆண்டவரே, தேவரீர் உம்முடைய பரிசுத்தத்திற்குள்ளே இழுத்து கொள்ளுகிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்களும் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஓ படிக்கிற வகுப்பறை, மேஜை, நாற்காலி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கூட படிக்கிற பிள்ளைகள், படித்து கொடுக்கிறோர், படிக்க உறுதுணையாய் இருக்கிறோர் ஆண்டவரே.
தங்கியிருக்கிற விடுதி, படிப்பறை, படுக்கை அறை, போகிற வழி, வருகிற வழி, சுற்றி திரிகிற இடம் அத்தனையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் அக்கினி மதிலாய் பிள்ளைகளை சூழ்ந்து பாதுகாக்கிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் வணைந்து காக்கிறதுனால நன்றி ஆண்டவரே. அப்பா, இந்த நாளிலும் ஆண்டவரே எங்க எல்லோர் மேலும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், உங்களுடைய கிருபை, இரக்கம், தயவு, உங்களுடைய அறிவு, ஆற்றல், நுண்மதி, உங்களுடைய ஞானம், வல்லமை, திடம், உங்களுடைய வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, உங்களுடைய ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், உங்களுடைய அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் எங்களுடைய வாழ்க்கையிலே நித்திய நித்தியமாய் குடியிருக்க பண்ணுகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் தேவரீர் எங்களுக்கு தந்து எங்களை உம்முடைய கிரீடத்திலே மணியாய் சூடிக்கொள்ளுகிறதுனால நன்றி ஆண்டவரே. இந்த நாளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆச்சரியத்தின் நாளாய், அபரிமிதத்தின் நாளாய், மேன்மையின் நாளாய், மகிமையின் நாளாய், உன்னதத்தின் நாளாய், உயர்வின் நாளாய், உற்சாகத்தின் நாளாய், உற்சவத்தின் நாளாய், வனப்பின் நாளாய், வளமையின் நாளாய், செழிப்பின் நாளாய், செழுமையின் நாளாய், வருமானத்தின் நாளாய் இந்த நாள் முழுவதும் நாங்கள் குதூகலத்தோடும் கொண்டாட்டத்தோடும் இருக்க தேவரீர் கிருபை பண்ணிவிட்டதுனால நன்றி ஆண்டவரே. துதி கன மகிமெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, நாள் முழுவதும் ஆண்டவரே மனரம்மியத்தோடு காணப்பட்டு ராத்திரியில நல்ல நித்திரை உண்டாகி மீண்டும் நாளை காலை எழும்பி உம்மை ஆவியில் உண்மையிலும் ஆராதிக்கிறதற்கான வல்ல கிருபை தந்துவிட்டதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய கரங்களில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.